அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். முந்தானேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபுல் வீடியோ. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு 250 பேர்னாச்சும் பார்த்துருந்தாங்க. நான் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க நம்ம வீடியோலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் 250 பேர் பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் சரி இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னா, சோறு ஆக்கலான்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 12 மணி போல் தான் ஆரம்பித்தேன். சோறுக்கு தண்ணி ஒலை வச்சுட்டு இதை அரிசி ஊற வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து காய்கறிலாம் இப்படி தான் எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து எது எதெல்லாம் எடுப்போம் அப்படின்னு ரெடி பண்ணுவோன்னு பார்ப்பேன். அப்போ தான் சவுச்சவ் இருந்துச்சு. சவுச்சவ் கூட்டு வைப்போம், தேங்காய் அரைச்சி போட்டு கூட்டு வைப்போம்னு தோணுச்சு. அதனால தான் அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி அதுலேயே வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகாலாம் நான் போடல. பூண்டெல்லாம் போட்டுட்டு இந்த சைடு ஒலை கொதிச்சதுனால அரிசி எடுத்து போட்டேன். இந்த சைடு சவுச்சவ்லாம் கட் பண்ணிவிட்டு தக்காளி எல்லாம் போட்டு எல்லாம் இது பண்ணி குக்கரில் வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு அதையும் நல்லா கழுவி அந்த குக்கரில் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் குக்கரில் போட்டுட்டேன். குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதோடு அந்த சைடு வந்துட்டு அவரைக்காய் வந்து கட் பண்ணி வச்சேன். அவரைக்காய் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணினதுக்கப்புறம் தான் நான் வந்து கட் பண்ணேன். கட் பண்ணி அதையும் அதுக்கும் வெங்காயம் தேவைப்படும்ல, அதனால தான் 2 வெங்காயம் எடுத்தேன். ஒரு வெங்காயம் வந்து சவுச்சவுக்கு, இன்னொரு வெங்காயம் வந்து அவரைக்காய் பொரியலுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து வச்சேன். இந்த நான் உங்களுக்கு இங்கே கீச்சு கீச்சுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அது என்ன, புள்ளைய தொட்டியில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன், அவன் தூங்க மாட்டேங்கிறான். அந்த சவுண்டு தான். இந்த வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இடையில இடையில பிள்ளைய தொட்டியில் அழுதுகிட்டு இருந்தா நான் அதையும் ஆட்டி விட்டுட்டு அதையும் பார்த்துட்டு தான் இது பண்ணேன். அங்கே வெங்காயம் உரித்த தோல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பாசிப்பருப்பு சாம்பாருக்கு, சாம்பாரில் கூட்டு சவுச்சவ் கூட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதில் வந்துட்டு என்ன போட்டேன்னா, சீரகமும் உப்பு மஞ்சத்தூள் 3 தான் போட்டு விசில் விட்டேன். பச்சை மிளகா காரம் எதுவுமே நான் போடவே இல்லை. இங்கே பாருங்கள், அவரைக்காய் க்ளீன் பண்ணுறேன். அவரைக்காய் க்ளீன் பண்ணி கழுவி தண்ணியோடு வச்சு அதோட கட் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த காய்கறி கட் பண்ணுறதுனாலே சுத்தமாக பிடிக்காது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதுதானே ஹெல்த்து. அதுவும் அவரைக்காய்லாம் ரொம்ப நல்லதாம்மா. அதனால் சரி வாங்கி கட் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொரியல் பண்ணேன். சோறு வெந்துருச்சு, வடித்தாச்சு.
அந்த கேப்பில் வந்து மிஷினில் துணி வந்து போட்டிருந்தேன். அதுவும் வந்து சுற்றி முடிச்சிருச்சு. அதோட சரின்னு சொல்லி அதையும் நல்ல வெயில் அடிச்சிச்சா, சரி நம்ம அதையும் போய் காய போட்டுருவோன்னு மொட்டை மாடியில் போய் காய போட்டுட்ருந்தேன். அந்த கேப்பில் புள்ள அழுவ ஆரம்பிச்சிட்டான். சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டு அவரைக்காய் பொரியல் செய்யணுன்ட்டு வேகமாக வந்துட்டு பிள்ளைய வேறு சமாதானப்படுத்தணுமே அப்படின்னு. அதோட வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் கடுகும் போட்டு வெங்காயமும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்து வெந்ததுக்கு இது கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அதில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணியும் தெளித்து விட்டுட்டு அதை மூடி வச்சு நல்லா மூடி போட்டு நல்லா வேக விட்ருங்க. நல்லா வெந்துடட்டும். மூடி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். இதெல்லாம் எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. மூடி போட்டு வேக நான் மூடியே போட மாட்டேன், அப்படியே எண்ணெயிலே வதக்கி விட்ருவேன். அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு மூடி போட்டு வேக விட சொல்லுவாங்க. அதோட இந்த கூட்டு இருக்குது பார்த்தீங்களா, சௌ சௌ கூட்டு, இது கூட எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. அந்த மாதிரி குக்கரில் போட்டு சௌ சௌ கூட்டு இந்த மாதிரி செஞ்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பிள்ளைங்கள் நல்லா மசிய விட்டுட்டோம்னா, மசிச்சு விட்டோம்னா பிள்ளைங்களும் ஈஸியாக சாப்பிடும். முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி மசிய விடணும்னு. அதுக்கு இந்த சைடு வந்து அவரைக்காய் வந்து வெந்துருச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு மட்டன் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். முட்டை இருந்தால் முட்டை போடலாம், என்கிட்ட முட்டை இல்லை, அதனால தான் மட்டன் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி அதையும் ஒரு கொட்டாவில் எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் நம்ம சௌ சௌ கூட்டு வெந்துருச்சா அதில் கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இந்த சைடு வந்துட்டு கடுகு போட்டு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி அதில் வந்து கடுகும் போட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டேன். ஏன்னா நான் அதில் பச்சை மிளகாய் எதுவுமே போடல. மிளகாத்தூள் போட்டு அதை வந்து எண்ணெயிலே போட்டு வதக்கி அப்படியே நம்ம வந்து குழம்புல ஊற்றுனோம்னா கொஞ்சம் காரமும் இருக்கும், அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகும், நல்லாயிருக்கும் எண்ணெயில் போட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா. அதே மாதிரி இந்த சைடு கத்திரிக்காய் வந்துட்டு ஃப்ரை பண்ணுவோன்னு சொல்லி கத்திரிக்காய் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக சட்டியில் எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு. கொஞ்சமாக வத்தல் பொரித்து வச்சுருந்தேன். கத்திரிக்காய் பொரியல், சாரி கத்திரிக்காய் ஃப்ரை, அவரைக்காய் பொரியல், சௌ சௌ கூட்டு, வத்தல் சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டு சாப்பாடு இன்றைக்கி இதுதான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.